வழியும் இலக்கும். ஒரு இடத்திற்கு போக வேண்டும் என்று வைத்துக்கொள்வோமே, இந்த இடத்திற்குத்தான் போக வேண்டும் என்று நாம் தீர்மானித்து விட்டால் அதற்கான சரியான வழியை நாம் அறிந்திருந்தால் அந்த வழியிலேயே நம் பாதை இருக்கும். அறியாவிட்டால் எந்த வழி தலை சிறந்த வழி என்று அறிந்து கொண்டு அந்த பாதையில் செல்லும் பொழுது நாம் இலக்கை அடைவோம், நமக்கும் மகிழ்ச்சி உண்டாகின்றது, நமது பயணமும் இனிதாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கருத்தை தான் இன்றைய முதல் வாசகத்தில் சீராக்கின் ஞான புத்தகம் நமக்கு வெளிப்ப வெளிப்படுத்துகின்றது. அதாவது நமது இலக்கு என்ன தெரியுமா? கடவுளை அடைய வேண்டும். கடவுள் என்று இங்கு சீராக்கின் புத்தகம் சொல்வது ஞானம். இதுதான் உனது இலக்கு. இந்த ஞானம் என்ற இலக்கை, கடவுள் என்ற இலக்கை நீ அடைய வேண்டும் என்று கேட்டால் நீ சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த பாதை என்ன தெரியுமா? கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து நடத்தல். இதுதான் தேர்ந்தெடுக்க வேண்டிய பாதை என்பதை சீராக்கின் ஞான நூல் புத்தகம் சொல்கிறது. ஆக ஞானம் என்கின்ற கடவுளை நீ அடைய வேண்டும் என்று கேட்டால் அவர் கொடுத்த கட்டளை என்ற பாதையில் சென்றால் மட்டுமே உன்னால் அடைய முடியும் என்ற கருத்தை நாம் இன்று புரிந்து கொள்வோம். நமது நடைமுறை வாழ்க்கைக்கு வருவோமே. நமது வாழ்வின் இலக்கு என்னவாக இருக்கின்றது? நான் ஒரு நல்ல வேலை வாய்ப்பில் அமர வேண்டும், நான் ஒரு நல்ல இருப்பிடத்தை கட்டிக்கொள்ள வேண்டும், எனது வாழ்வு நன்றாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் விரும்புகின்றோம். இதெல்லாம் தான் நமது இலக்கு. அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று கேட்டால் நாம் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும்? நல்ல கல்வி என்ற பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஒழுக்கம் என்ற பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், நேர்மை என்ற பாதையெல்லாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதையெல்லாம் தேர்ந்தெடுத்து செல்லும் பொழுது நாம் நினைத்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, நல்ல உயர்வு எல்லாமே நமக்கு இலக்காக கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே எளிமையான இந்த கருத்தை புரிந்து கொண்டு நேர்மையான நல்ல பாதையில் செல்வோம், நல்ல இலக்கை அடைவதற்காக.